ரெடி, சுத்தலாமா? மழையிலேயே ஜாலியாக சுத்த போகிறோம். Ready, one two three start. Hey, wow, என்னதான் மழை பெஞ்சாலும் அந்த நெருப்பு அசர மாட்டேங்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து அங்கே மூடி வச்ச பாண்டை ஓப்பன் பண்ணி அது உள்ளே இருந்த கறியெல்லாம் நம்ம எடுத்துட்டோமா? அந்த கறியை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்படி உடச்சா ரெண்டாக வர அளவுக்கு இருக்குது, இருந்தாலும் நம்ம வந்து நல்லா அதை தூளாக போட்டு அரைக்கணும். இப்போ அதை அதை தான் பண்ண போகிறோம் ஈவினிங். ஹாய், இன்னைக்கு வந்து நம்ம ஆனங்காவை எடுத்துகிட்டு வந்து காய வச்சு எரிய வச்சு நம்ம வந்து மூடி வச்சுட்டோம். இன்றைக்கி அதை ஓப்பன் பண்ண போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இன்னும் ரொம்ப எரிச்சிட்டோம்னு நினச்சோம், ஆனால் அது எப்படி இருக்குன்னு எடுத்து பார்த்தா தான் தெரியும். எடுத்துடலாமா?
நான் தரட்டா இருக்குது கரெக்டா?
ம், அதான் வந்துருச்சே.
பாண்டு
பாண்டு தள்ளணுமா?
பாண்டு வச்சு தானே மூடணும்.
ஆமாம் ஆமாம், அதை வந்து எடுக்க போகிறோம். இப்போ வந்து எடுத்தாச்சு. இந்த பாண்டை நம்ம தூக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம்.
மண்ணு உள்ள கொட்டாமல் எடுங்க.
ஆ, கொட்டை
வா,
முன்னாடியே அது வந்து மண் கொட்டிருந்து போல ஆறி இருக்கு பார்த்தியா? ஃபஸ்ட்டே கொட்டியிருக்கு. இப்போ நம்ம இதை எடுத்து தனியாக வந்து வச்சுக்க போகிறோம். அப்புறமா அரைக்க போகிறோம். அரைக்கிறது வந்து பசங்க வந்ததுக்கப்புறம் அரைச்சிக்கலாண்ணே. இப்போ அரைக்கணுமாண்ணே? இல்லைல்ல, எடுத்துடலாமா?
ம், இங்க பாரு கவி.
ம், மைக் இல்லை, பரவாயில்லையா?
ம், பரவாயில்ல.
நான் பேசிக்கவா?
ம், என்ன
என்ன குனிஞ்சு எடுக்க முடியாது சொல்லிட்டு நீ என்ன பத்து எடுக்கிறீங்க? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து முடிச்சாச்சு. நான் எடுக்கலை, அதான் உண்மை. ஏன்னா நம்மளால எடுக்க முடியலன்ட்டு எல்லாரும் எடுத்தாங்க. அதை பார்த்தீங்களா, இந்த மாதிரி தூளாதுல இந்த தூளை வந்து நம்ம அரைச்சி தான் மாவாளி செய்ய போகிறோம். நல்லா வந்து அரைஞ்சிருக்கு. இதுக்கு வந்து அதனால் ஹெல்ப் பண்ணாங்க, ஹஸ்பண்ட் ஹெல்ப் பண்ணார். அதை சொல்லிடணுமா, அவர் சொல்லிக்கினே இருக்கார். நான் பண்ணலை சொல்லு சொல்லுன்னாரு, சொல்லியாச்சு.
பசங்க வந்தோடனே நம்ம
ஆமாம், பசங்க வந்தோடனே நம்ம இப்போ இதை அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்க போகிறோம்.
ஒரு ட்ரையல் பார்க்குறோம்.
ட்ரையலும் பார்த்துடுறோமா இன்றைக்கி? ட்ரையலும் பார்க்க போகிறோமா? ட்ரையல் பார்த்துட்டு செம்மையாக சுற்றிட்டு அதை நான் வீடியோ போட்டுறேன். இப்போ வந்து அங்கே மூடி வச்ச பாண்டை ஓப்பன் பண்ணி அது உள்ளே இருந்த கறியெல்லாம் நம்ம எடுத்துட்டோமா? அந்த கறியை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்படி உடச்சா ரெண்டாக வர அளவுக்கு இருக்குது, இருந்தாலும் நம்ம வந்து நல்லா அதை தூளாக போட்டு அரைக்கணும். இப்போ அதை அதை தான் பண்ண போகிறோம். ஈவினிங் பண்ணலாம்னு நினச்சோம், ஆனால் அதுக்குன்னு ஒரு டைம் கொடுக்குறதுக்கு இப்போவே பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டோம்.
ஆமாம், அவங்க வந்து செஸ் கிளாஸ் போகணும்.
ஆ ஆமாம், செஸ் கிளாஸ் போகணும்.
செஸ் கிளாஸ் போகணும்.
நீ இப்படி உட்காந்து எடுத்தீங்கன்னா நான் எப்படி எடுத்துவா?
வா, ஸ்கூலில் லைட்டாக ஃபேமிலி.
தூள் லைட்டாக காமிக்கணுமா? நிறைய இருக்கும். தரையிலே போட்டு அரைச்சிருக்கலாம் போல. இந்த கவர் எதுக்கு கொடுத்தாங்க? இதோ ம் கொட்டுதா?
ம், ஓகே. இதுதான் சுற்றும் போது
இதுதான் வந்து சுற்றும் போது நெருப்பு மாதிரி அப்படியே பொங்கி வரும்.
இப்போ வந்து இப்படி ஓவராலாக நம்ம வந்து நல்லா அரைச்சாச்சு. இதை அரைச்சி முடிச்சதுக்கப்புறமா ஜல்லடை இருக்குது பார்த்தீங்களா, ஜல்லடையில் வச்சு நல்லா ஜலிச்சுட்டு குட்டி குட்டி, அதாவது ரொம்ப நம்ம நல்லா வந்து பவுட்ரு மாதிரி இருக்கிறதெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு மேலே நிற்கிற இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து இன்னொரு வாட்டி போட்டு நம்ம அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு அதையும் அதில் இருக்கிறதுல மறுபடியும் ஜலிச்சுட்டு அதை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சரியாக எரியாததும் இருக்கும். இதை வந்து இன்னொரு வாட்டி போட்டு எரிக்கணும். எரிச்சிட்டு அதையும் எடுத்து வைக்க போகிறோம். நாங்கள் வந்து நிறைய செய்வோம், ரொம்ப நேரம் சுற்றுவோம்.
அது இல்லாமல் வாசலில் பாருங்க,
ஃபேமிலியில் வந்து எல்லாருமா வந்து சுற்றுவாங்க. அதனால் வந்து நிறைய தேவைப்படுமா. அது பத்தாததுக்கு அங்கே வேறு எடுத்து வச்சுருக்கோம் மறுபடியும் காய வைக்கிறதுக்கு. அதுவும் காஞ்சிட்ருக்கு. அதையுமே இதே மாதிரி ப்ராசஸ் தான் பண்ண போகிறோம். அது இந்த கார்த்திகை தீபத்துக்குள்ளே கட கடகடன்னு பண்ணிடணுன்ட்டு பிளானில் இருக்கிறோம்.
நம்ம சுற்றி நிறைய பேர் கேட்குறாங்க வேறு.
ஆமாம், நம்மளுக்கு தெரிஞ்சவங்களாம் வேறு எங்களுக்கும் ஒன்று கொடுங்க எங்களுக்கும் ஒன்று கொடுங்க, வியாபாரம்லாம் பண்ணுறது இல்லைங்க, நாங்கள் தாங்க பண்ணுகிறோம்னு சொல்லியிருக்கோம். இருந்தாலும் ஆசைப்பட்டு கேட்கும்போது கொடுக்கணும் இல்லையா? அதனால அவங்களுக்கு கொஞ்சம் ஒன்று ஒன்று கேட்குறவங்களுக்கு
தாராள மனசு.
தாராளமாக ப்ராசஸ் நம்ம பண்ணுறதா இருந்தால் கஷ்டமாக இருக்கும். எல்லாரும் ஒன்று ஒன்று பண்ணுறோம்ல, அதனால பிரச்சனை இல்லை. நான் ஃபஸ்ட்டுலாம் நினைப்பேன் இது தொங்குதுல்ல, இது நான் என்ன நினைப்பேன், ஏதோ ஒரு என்னடா பாம்பு வந்து மரத்தில் தொங்குது அப்படிலாம் யோசிச்சிருக்கேன். பட் அது எவ்வளோ சீப்பாக யோசிச்சிருக்கேன்னு இப்போ தான் புரியுது எனக்கு.
இல்லை அதான் லுங்குன்னு நினச்சிருக்கேன் நான்.
ஆ லொங்கு இல்லைங்க, நுங்கு.
அதான் லுங்கு, அதான் லுங்குன்னு
நுங்குன்னு கூட நுங்குல இல்லை, நுங்கு மரம்னு நினச்சின்னு இருக்கேன். இப்போ வந்து ஜலிக்க போகிறோம். கொட்டுவாங்க, நான் அப்படியே ஜலிப்பேன்.
இப்படி இருக்கும். லைட்டை தூக்க நான் பண்ணு
பார்த்தீங்களா, செம்மையாக கொட்டுது. பட் அதுலேயுமே கொஞ்சம் பெருசு பெருசெல்லாம் இருக்குது. இந்த ஜலிக்கிறதெல்லாம் எனக்கு செட்டே ஆகாது. சின்ன ஜல்லடையாக இருந்தால் அப்புறம் எப்படியாவது கஷ்டப்பட்டு ஜலிச்சிடலாம்னு சொல்லிக்கிறான்.
சார். கையில் உள்ள விட்டு நடுவில் அப்படி பண்ணிட்டு ஜஸ்ட் முடிச்சுட்டு அப்படியே பேசிட்டு.
அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு ஆளாக எல்லாம் கொட்டிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏதோ தெரியுதா, நல்லா மணல் மாதிரி இருக்கு பாருங்க, நைஸாக.
ம்
இதை தான் வந்து ஒரு காட்டன் துணியோ இல்லை இந்த சணல் கோணியோ எதுலையாவது வந்து வச்சு நம்ம பண்ண போகிறோம். இதை இன்னொரு வாட்டி போட்டு அதையும் அரைக்க போகிறோம். இன்னைக்கு மூணாவது நாள் நம்ம வந்து கா ஆனங்காய் எடுத்துகிட்டு வந்து அதை காய வச்சு நல்லா நல்லா கொளுத்தி அதை மாவாக்கி அரைச்சி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு போனோம். இன்றைக்கி அதை கட்டி நம்ம வந்து மாவாலி சுற்றவே போகிறோம். சுற்றியும் காமிச்சிட போகிறோம். பண்ணலாமா? இப்போ அதுக்கு பதிலாக வந்து ஃபஸ்ட்டு ஒரு கோணி தான் தேவைப்படுது எங்களுக்கு. இந்த டைமில் கோணி கிடைக்கலன்றதுனால எங்கள் வீட்டில் இருந்தவங்களோட லுங்கியை பாதியை கிழிச்சு அதை நாங்கள் எடுத்துட்டோம். கொட்டிடலாமா? நம்ம அரைச்சி வச்ச இந்த ஆனங்காவோட தூள் ஓகேவா?
ம்
இப்போ இதை எப்படி கட்ட போகிறோன்னா, என்னாச்சு? ம் இப்போ வந்து இது நல்லா அப்படி பட்டையாக நம்ம கொட்டிடணும். கொட்டிட்டு இந்த கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, இதை எடுத்துகிட்டு வந்து இப்படி போடணும், டைட்டாக இருக்கணும். இந்த கார்னர் எடுத்துகிட்டு வந்து
ரொம்ப வேணாம், லைட்டாக லைட்டாக.
சார்
இந்த கார்னரையும் இப்படி போட்டுட்டு இப்போது இதை கட்டுறதுனால தான் விஷயமே. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா டைட்டாக கட்டணும்.
என்ன இது பண்ணுறேன்?
ஆ, அவ்வளோதான், சூப்பர்.
இது சின்ன மாமாலியா வந்தால் லட்சம் வேணுமா?
இது சின்னது இல்லை, பெருசு.
இதில் தான் வச்சு நம்ம சுத்த போகிறோம்.
இது ஆஹா இல்ல, நான் இதுதான் சுத்த போறேன்.
சூப்பர் கவி.
நல்லா வருது. ரெண்டு
சும்மா அணுகுண்டு ரெடி பண்ணுற மாதிரி பண்ணி வச்சிருக்கோம். இப்போ வந்து இதை வந்து டைட் பண்ணுறதுக்காக
நூலு நூலு.
இன்னொன்று இன்னொன்று
கம்பி கம்பி வச்சு கட்டின்னு இருந்தாங்க. நம்ம இந்த நூல்லேயே சுற்றிடுறோம். இப்போ வந்து இதை டைட்டாக ஒரு முடிச்சு இப்போ வந்து இதை நம்ம கட்டியாச்சு. இதை கட்டினதுக்கு அப்புறமா இந்த இது வந்து பனை மரத்தோட அந்த தண்டு ஓலை ஓலை அந்த தண்டை எடுத்து நம்ம இதை வந்து கட் பண்ண போகிறோம். இப்படியும் கட் பண்ணலாம், இப்படியும் கட் பண்ணலாம். ஆனால் இப்படி கட் பண்ணால் கொஞ்சம் பட்டையாக இருக்கும், க்ரிப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால நம்ம இப்படி கட் பண்ண போகிறோம். சரியா? கத்தி கொடுங்க. இதோ இப்படி வச்சுட்டு இந்த விறகுலாம் ரெண்டாக வெட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி
நான் நான் வெட்டா கவி? வெட்டா
கரெக்டாக தான்.
சரி, ஹெல்ப் பண்ணிட்டா கவி?
இந்த ஆனங்க எடுத்துகிட்டு வந்ததுலேருந்து இவ்வளோ நாள் பண்ணுவீங்கிறேன், அப்போ ஹெல்ப் பண்ணல.
கரெக்ட் கரெக்ட்.
குறுக்க வைக்கணும்,
நான் மெடியில்
மிடில் வச்சுட்டு இதை இப்படி சேர்த்து இப்படி கட்டிடணும். ஓகேவா? கட்டிடலாமா? இதை பிடிச்சி நாங்கள் வந்து எங்ககிட்ட இருக்க இந்த கட்டு கம்பின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கம்பி போட்டு தான் இப்போ நாங்கள் சுற்றி இருக்கோம். இது வந்து சேஃப்டிக்கு இன்னொரு கம்பியும் போட்டுடலாம். ஒரு வழியாக நம்மளோட மாவாலி ரெடி ஆயிடுச்சு. இந்த கயிறு தான் இதில் ஹைலைட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ரெண்டு பக்கம் கட் பண்ணிட்டு வச்சோம் பார்த்தீங்களா, இங்கே தான் இந்த கயிறை கட்டணும். இதை கட்டும் போது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கட்டணும். ஏன்னா இதுதான் நம்மளுக்கு வந்து சேஃப்டியை. இப்படி சுற்றும் போது நம்ம க மேலே படாமல் இருக்கிறதுக்கு கயிறு கொஞ்சம் நல்லா பெருசாக விட்டுக்கணும். வேறு ஏதாவது கயிறு போட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நம்ம கையை இருக்கிறதோ இல்லை வந்து உருவின் வந்துடுறதோ அந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால் வந்து சணல் கயிறு தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு வழியாக நெருப்பு பற்ற வச்சு நம்ம இதை எரிய ஆரம்பிச்சிருச்சு. இது எப்படி வருது அந்த தூளுன்றதை பார்த்துடலாமா? லைட் ஆஃப் பண்ணுங்க.
ஓ
ஏய் ஏய்
ரெடி, சுத்தலாமா? மழையிலேயே ஜாலியாக சுத்த போகிறோம். Ready, one two three start. Hey wow, என்னதான் மழை பெஞ்சாலும் அந்த நெருப்பு அசர மாட்டேங்குது பார்த்தீங்களா? வாவ், செம்ம சந்தோஷமா இருக்கு. ஜாலியாக மழையிலேயே நனைஞ்சுக்கிட்டு நெருப்பும் வந்துக்கிட்டு வாவ்னு கத்துவாங்கல்ல, வாவ்னு கத்துவாங்களே, அது என்ன படம் அது? சுஜன் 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 கத்து பார்க்கலாம். ஓ ஆஃப் பண்று. வாவ்,
அப்பா அப்பா நான் வர அம்மா நான் வரேனே.
நீ வரப்போறியா?